Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப்ஸுக்கு தான். நம்ம வீட்டில் இருக்கோம், ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், ஏதாவது ஒரு இன்கம் வேணும் அப்படின்னு நினைக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோவில் சொல்ல போகிற ஐடியாஸ் எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக கடைசி வரை பாருங்கள். ஸோ வாங்க ஒவ்வொரு ஐடியாவாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்னென்னா நோ காஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட், எதுவுமே நம்ம பண்ணாமல் எப்படி கொஞ்சம் ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா டியூஷன். நம்ம ஈவினிங் டைமில் சும்மா இருப்போம். அந்த டைமில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஹவர்ஸ் வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணாலே போதும். நம்ம பிள்ளைங்க இருப்பாங்க, அவங்க கூட ஒரு ரெண்டு மூணு பிள்ளைங்களுக்கு கூட நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். இந்த சென்னையில எல்லாம் சிட்டியில் இருப்பாங்க பார்த்திங்களா, அப்படிப்பட்டவங்க எல்லாம் பார்த்திங்கன்னா அங்கெல்லாம் ஒரு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் பிள்ளை, ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட் படிக்கிற பிள்ளைக்கு ஐநூறுலேருந்து ஒரு ஆயிரம் ரூபா வரை வாங்குறாங்க. இது போல் மாதம் ஒரு பத்து பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்தாலே நம்மளுக்கு வந்து பத்தாயிரரூவா சம்பாரிச்சிடலாம். நீங்கள் வந்து பேசிக்காக ஒரு டிகிரி முடிச்சிருந்தாலே போதும், ஒரு ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் வரை உங்களால் சப்ஜெக்ட் எல்லாமே கவர் பண்ண முடியும். அதனால நீங்கள் சின்னதாக ஒரு டியூஷன் சென்டர் வந்து ட்ரை பண்ணலாம். அது மட்டும் கிடையாது, சிலவங்களை வந்து இங்கிலீஷ் நாலேஜ் நல்லா இருக்கும், இங்கிலீஷ் எனக்கு நல்லா தெரியும் அப்படிங்கிறவங்க எல்லாம் ஏதாவது ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் கூட எடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து நிறையா எஜுகேஷ்னல் ஆப்ஸ் கூட வந்துட்டு அதில் டியூட்டராக ஜாயின் பண்ணாலே போதும், மந்த்லி ஏர்ன் பண்ணலாம், வீட்டில் இருந்தே டீச் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் கூட இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செகண்ட் ஐடியா பார்த்தீங்கன்னா, இதுக்கு படிச்சிருக்கணும்னு எல்லாம் அவசியம் இல்லை. நார்மலாக நம்மளுக்கு குக் பண்ண தெரிஞ்சாலே போதும், நீங்கள் ஈஸியாக மந்த்லி சம்பாதிக்கலாம். ஸோ அதுக்கு என்னென்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் நிறைய ஆப்ஸ் அவைலபிள் இருக்குது. அதில் வந்து நீங்கள் வந்து லாகின் பண்ணிவிட்டு உங்களுக்குன்னு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருந்தீங்கன்னா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஹோம்மேடு ஃபுட்டு வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. அந்த மாதிரி பட்டவங்க வந்து அந்த ஆப்பில் வந்து உங்களுக்கு ஆர்டர் தருவாங்க. நீங்கள் வந்து அதை சமைச்சு நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா போதும், அதுலேருந்து உங்களுக்கு மந்த்லி வந்து கொஞ்சம் இன்கம் வரும். இந்த மாதிரி நிறைய ஆப்ஸ் அவைலபிள் இருக்குது. நீங்கள் கூகுள் பண்ணி எந்த ஆப் வந்து பெஸ்ட்டாக இருக்குது, எதில் நிறைய பே பண்ணுறாங்கன்னு பார்த்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்படி கூட சம்பாதிக்கலாம். அப்படி முடியாது என்னால், எனக்கு அந்த ஆப்ஸ் எல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க வந்து வீட்டிலையே ஒரு டிஃபன் சென்டர் போல் வைக்கலாம். சென்னை சிட்டி மாதிரி இடத்துலலாம் நிறைய பேச்சுலர்ஸ் இருக்காங்க, சமைக்க டைம் இருக்காது, வெளியே சாப்பிட மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து ஆர்டர் வாங்கி ஹோம் டெலிவரி போல் பண்ணலாம். இல்லது இட்லி மாவு, தோசை மாவெல்லாம் நீங்கள் வீட்டிலையே அரைச்சி கொடுக்கும்போது அது சுத்தமாட்டம் நல்லா டேஸ்ட் எல்லாம் வந்து பக்குவமாக இருந்ததுன்னா ரெகுலராக மக்கள் வாங்க ஆரம்பிப்பாங்க. அப்படி கூட பண்ணிக்கலாம். தேர்டு பார்த்திங்கன்னா ஆண்டாண்டு காலமாக பெண்களாகிய நமக்குன்னே ஒதுக்கி வச்சிருக்கிற தொழில் தாங்க டெய்லரிங்.
நீங்கள் டெய்லரிங் படித்தா கூட நல்லா ஏர்ன் பண்ணலாம். இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கி ஒரு நார்மல் ப்ளவுஸ் தைக்கணுனாலே முந்நூறுலேருந்து ஒரு நானூற்றி ஐம்பது வரை பே பண்ணுற வாங்குறாங்க. ஒரு சின்ன கிராமத்தில் கூட இப்போ அதிகமாக தான் வாங்குறாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ நமக்கு என்ன ஒரு துணி எடுத்தாலும் அதில் இந்த கையில் வந்து ஸ்டிச் பண்ணிட மாட்டாங்க, செப்பரேட்டாக தான் வைப்பாங்க. நம்ம ஒரு டாப் வந்து கை ஸ்டிச் பண்ணி ஒரு உடம்பு பிடிக்கிறதுக்கே ஒரு இருநூறுவா வரை வாங்க தான் செய்யாவ. அதனால் நீங்கள் வெறும் டெய்லரிங் மட்டும் இல்லாமல் அது கூட வந்து ஒரு ஆரி ஒர்க்கோ எம்ப்ராய்டரியோ சேர்த்து படிச்சிட்டிங்க அப்படின்னாக்கி வீட்டில் இருந்தே வந்து நல்லா ஏர்ன் பண்ணலாம். இது எல்லாம் வந்து நம்ம வீட்டில் இருந்தே உங்கள் ஃப்ரீ டைம்லேயே பண்ணலாம். பெருசாக இதுக்கு இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு எல்லாம் அவசியம் கிடையாது. நானே இப்போ ஒரு டூ மந்தாக தான் டெய்லரிங் படிச்சுட்டு இருக்கேன். பெருசாக என்ன பிக்கப் ஆகலை. இதே மாதிரி நீங்களும் கற்றுக்கிட்டு அடுத்தவங்களுக்கு எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் தைச்சி கொடுக்கும்போது உங்களுக்கு அதில் ஒரு வருமானம் கண்டிப்பாக வரும். ஃபோர்த் ஐடியா என்னன்னு பார்த்தீங்கன்னா பேக்கிங்கு. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பேக்கிங் வந்து நல்ல ஒரு ட்ரெண்டிங்கான பிஸ்னஸாக தான் இருக்குது. இதை வந்து நீங்கள் எப்படின்னா ப்ராப்பராக ஒரு கிளாஸ் முடிச்சுக்கிட்டு நீங்கள் வீட்டிலே ஒரு ஹோம் பேக்கரி போல் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடலாம். நீங்கள் வந்து பர்த்டேக்கு கேக், ஈவெண்ட் கேக்கு அப்படியெல்லாம் பண்ணி கொடுக்கும்போது ஒரு ஒரே ஏரியாவில் நீங்கள் கொடுக்கும்போது அவங்க சாப்பிட்டு அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைட் இருந்ததுன்னா அவங்க வந்து ஒவ்வொரு பக்கமாக ரெஃபர் பண்ணுவாங்க. அப்படியே உங்களுக்கு பிஸ்னஸ் நல்லா நடக்கும். கண்டிப்பாக நீங்கள் அது கூட ட்ரை பண்ணலாம். இது ஒரு சக்ஸஸான ஐடியா தான். அப்புறமா அஞ்சாவது என்ன ஐடியான்னு பார்த்தீங்கன்னா பியூட்டி பார்லர் தாங்க. இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா ஐப்ரோ த்ரெட்டிங், ஹேர் கட்டிங் பண்ணாலே நல்ல வருமானம் வரும். எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா வந்து மேரேஜுக்கு அப்புறமா குழந்தைங்க எல்லாம் ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் ஒன் இயர் கோர்ஸ் பண்ணாங்க. அவங்க எதுக்கு பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சேன். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டிலே ஒரு பார்லர் போட்டிருக்காங்க. இப்போ வந்து வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் இருப்பாங்க, வெளியே போகாம போகாமல் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாமே அங்கே தான் போகிறது, அந்த அக்காவோட கடைக்கு தான். அது மட்டும் கிடையாது, அவங்க மேரேஜுக்கு வந்து மேக்கப் எல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க பேக்கேஜ் போல் எடுத்து. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐயாயிரம் வரை அவங்க வந்து வாங்குறாங்க. இப்படி பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு வருமானமாக இருக்கும். அதனால வந்து இதில் ரொம்ப எப்படி சொல்ல எக்ஸ் இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க வந்து இப்படி ஒரு கோர்ஸ் முடிச்சுட்டு கூட வீட்டிலே சின்னதாக ஒரு பார்லர் ஓப்பன் பண்ணலாம். அதுக்கப்புறமா சிக்ஸ்த்து என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கி இதுக்கு படிக்கணும் அப்படி இப்படின்னு எல்லாம் ஒரு அவசியமும் கிடையாது. நம்ம வீட்டில் கொஞ்சம் இடம் இருந்தால் போதும். ஆடு மாடு கோழி வளர்க்குறது தான். என்ன ஆடு மாடு கோழி வளர்க்க சொல்லியா அப்படின்னு நினைக்காதீங்க. பார்த்திங்கன்னா இப்போ ஒரு மாடு வளர்த்தோன்னா அதுலேருந்து நம்மளுக்கு பால் வரும்போது அதை விற்கலாம். விற்று ரெண்டு மூணு வீட்டுக்கெல்லாம் கொடுத்து நம்ம அதில் ஒரு வருமானம் பார்க்கலாம். ஆடு பார்த்திங்கனாக்கி இப்போ ஆட்டு இறைச்சி விலையை பார்த்திங்கனாக்கி ராக்கெட் போன போல் போயிட்டு இருக்குது. அப்படி நம்ம கொஞ்சம் ஏர்ன் பண்ணலாம். ஆனால் மாடெல்லாம் வளர்த்தோன்னாக்கி மேய்ச்சல விடணும், ரொம்ப ஜாஸ்தியாக நம்மளுக்கு வேலை இருக்கும். அதுக்கு வீட்டில் உள்ளவங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. அப்படி முடியாதுங்கிறவங்க கோழி வளர்க்கலாம். இப்போ பார்த்திங்கனாக்கி யாருமே பிராய்லர் வந்து பெருசாக விரும்புறதில்ல. நாட்டுக்கோழி முட்டை வந்து விரும்பி சாப்பிட்றாங்க. இப்போ ஒன்றுங்க விலையை பார்த்தீங்கன்னாக்கி பத்துலேருந்து பன்னெண்டு ரூபா வரை போகுது. நம்ம ஒரு ஐம்பது கோழி வளர்த்தோன்னா ஒரு நாள் ஒரு இருபது முட்டை கிடச்சாலும் நம்ம ரெகுலராக ஏதாவது சூப்பர் மார்க்கெட்டோ ஏதாவது கடையிலையோ ஈவன் சந்தையில் கூட நம்ம வச்சு விற்கலாம். இது வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு வருமானமாக இருக்கும். கண்டிப்பாக இதை கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
அப்புறமா ஏழாவது ஐடியா என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டிலையே சின்னதாட்டு ஒரு துணி கடை போல் ஸ்டார்ட் பண்ணுறது தான். துணி கடைனா கடையாக கிடையாது, நம்ம ஹோல்சேல்லேருந்து கொஞ்சம் நைட்டி, இன்னர் ஐட்டம், அதுக்கப்புறம் இன்ஸ்கர்ட் அப்படியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்து வீடு வீடாக கொண்டு கொடுக்கலாம். வீட்டில் வந்து தேவை உள்ளவங்க வாங்குவாங்க. அப்படி தான் நம்ம ஹோல்சேலில் வாங்கிட்டு வந்து ஒரு ட்ரெஸ்ஸில் ஒரு இருபது ரூபா கூட நம்ம போட்டால் கூட நம்மளுக்கு கொஞ்சம் நல்ல லாபமாக இருக்கும். இப்படி கூட ட்ரை பண்ணலாம். இப்படியே நிறைய பேர் பண்ணுறதை நான் பார்த்துருக்கேன். இது நம்மளுக்கு வந்து ஒரு வருமானத்துக்கு நல்ல ஒரு வழியாக இருக்கும். என்னென்னா இன்ஸ்டால்மெண்ட்டில் வாங்குறவங்களாம் இருப்பாங்க. சிலவங்க பார்த்திங்கனாக்கி ரெடி கேஷாக வாங்குவாங்க. நம்ம வந்து பெருசாக சாரீ சுடிதார்லாம் வாங்கி வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த இப்படிப்பட்ட ஐட்டம்ஸ் வைக்கும்போதே நல்ல ஒரு வியாபாரம் இருக்கும். இப்படி கூட நம்ம ட்ரை பண்ணலாம். இதான் ஒரு சம்பாத்தியத்துக்கு ஒரு நல்ல பிரயோஜனமாக இருக்கும். இந்த வீடியோவில் சொன்ன எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் வீட்டில் இருந்துட்டு சம்பாதிக்கிறதுக்கு நிறைய வழி இருக்குன்னு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பீங்க. கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களை. Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.